அண்ணாச்சி, ஒரு ஹார்லிக்ஸ் டப்பா இருந்தா கொடுங்க.
என்ன தம்பி, ஹார்லிக்ஸ் வேணுமா? 294, 284 ரூபா கொடு தம்பி. இந்தாப்பா, 284 ரூபா கொடுப்பா.
ஐயோ, 284ஆ? அண்ணாச்சி, சுத்தமாக காசு இல்லை, போயிட்டு வந்து தரேன் அண்ணாச்சி.
தம்பி, அதெல்லாம் கடை சாத்துற டைம், ஏதாவது சொல்லாதப்பா. உள்ள பைய நல்லா கையை விடுப்பா, இருக்கா பாருப்பா.
சுத்தமாக இல்லை அண்ணாச்சி, போயிட்டு வந்து தரேன் அண்ணாச்சி.
ஓ, குடிச்சிருக்கான் போலயே. குடிச்சிட்டு குடிச்சிட்டு எல்லாம் கடைக்கு வரான்ல, என்னாச்சு என்ன தெரியல. காலைல பஸ் ஸ்டாண்டில் 284 ரூபா ஹார்லிக்ஸ் காசு ஃபஸ்ட்டு வாங்குற வழியை பார்க்கணும். சரி கிளம்புடா டேய்.
போயிட்டு வரேன் அண்ணாச்சி.
டேய், ஹார்லிக்ஸ் கையில் இருக்க கைடா வச்சுட்டு போடா.
ஓ, இது ஹார்லிக்ஸ் டப்பா இல்லையா?
குடியில அவன் வீட்டுக்கு போகிறது வேற வீட்டுக்கு போயிடுவான் போலயே. இந்த ஹார்லிக்ஸ் கணக்கில் வேற 284 அந்த குடிகார நாய் கணக்கில் வேற எழுதணும். ஃபோன் வேற, ஃபோனை வச்சு, ஐயோ குடிகார நாய் ஃபோனை வச்சுட்டு போயிடுச்சா? ஹலோ
ஹலோ, என்னடா அண்ணாச்சி ஏமாத்தி ஹார்லிக்ஸ் டப்பா வாங்கி போயிட்டியாடா? குடிக்கிற மாதிரி நடிச்சு.
ஆஹா, அந்த நாய் ஒரு நிமிஷம் கட் பண்ணுறேன்ப்பா. அந்த நாய் அவனை குடிக்கிற மாதிரி நடிச்சு தான் வாங்கிட்டு போனானா? செல்லுக்காண்டி வருவானா? அப்போ இருக்கு அவனுக்கு. இங்கே நானா அவனான்னு பார்த்துட்றேன். நான் 284 போட்டுடலாம் தெளிவா.
அண்ணாச்சி, மறந்து ஃபோனை வச்சுட்டு போயிட்டேன் நடிகை, இருந்தா கொடுங்க.
அட நாய, நீ உன் ஃபோனை வச்சு உன் ஃப்ரெண்டு வந்து பேசி நீ குடிச்சிட்டு ஆலிஸ் என்னை ஏமாத்துற கதையெல்லாம் வெளிச்சத்துக்கு வந்து போச்சு. அப்புறம் ஏன்டா நடிக்கிற? ஆலிஸை கட்டுறா. உன் செல்லு உனக்கு வேணுமா வேண்டாமா? ஆலிஸை கொடு. குர்றா. ஆலிஸை தான் கொட்டி நாய் சாப்பிட்ற போகுது. முன்ன பொண்ணு ஆலிஸே பார்த்துருக்காது. நல்லா தான் இருக்கு. ஆ, இப்போ உனக்கு என்ன வேணும் சொல்லு.
ஃபோனை கொடுங்க அண்ணாச்சி.
இப்போ உனக்கு ஃபோன் வேணுமா? சரி, அந்த பக்கம் திரும்பி நில்லு, தரேன். செல்லு வேணும், அவ்வளோ. இந்த பையன் செல்லு நான் ஏமாத்தே கூடாது நாய்.